Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி இப்போ நாம் பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அரிசி மாவு, அப்புறம் வந்து அரிசி மாவு அரிசி நம்ம ஊற போட்டு எடுத்து நமக்கு டைம் ஆகும் இல்லையா? ஒரு இட்லி தோசைலாம் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஆகும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் உடனடியாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம ஒன்று ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபன் ரெடி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நம்ம உடனே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இந்த சிறுபருப்பு வச்சு தான் பண்ண போகிறேன். இது வந்து சிறுபருப்பு வெஜிடபிள் ஊத்தப்பம். இந்த வெஜிடபிள் ஊத்தப்பத்தில் நம்ம என்ன ஒரு ஃபேமஸாக ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சொரக்காய். இந்த சொரக்காய், இந்த கேரட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் குடமிளகா, இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை நான் தட்டி எடுத்து அங்கே மாற்றி வச்சுக்கிறேன். இது வந்து அதுக்கு தேவையான ஒரு தேங்காய் சட்னி தான் நம்ம பண்ண போகிறோம். பார்த்தீங்க இல்லையா, இது தேங்காய் சட்னிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிறுபருப்பு வெஜிடபிள் ஊத்தப்பம் தான் நம்ம செய்ய போகிறோம். சொரக்காய் ஊத்தப்பம் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நாம் இது வதக்கி இது என்ன பண்ணணுன்னா, கொஞ்சம் சிறுபருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிறேன் நான். அதை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் இது வந்து 1 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு ஊற வச்சு. எனக்கு வந்து ஒரு வீடியோ இது பண்ணி போயிட்டுருக்கிறனால என்னால் அடுத்த வீடியோ எடுக்க முடியல. அதனால் இதை வந்து கொஞ்சம் அப்படியே நான் கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 பச்சை மிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அரையாது. சிறுபருப்பு அரைஞ்சிரும், இவங்க கொஞ்சம் அரையிறது கஷ்டப்படுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிற முடியும் பார்த்திங்கன்னா, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பாருங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும்னா இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இதை பாருங்கள் சுரக்காவை சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ அரையுமா அப்படின்றது எனக்கு தெரியல, இவங்க கொஞ்சம் அரையட்டும். பார்த்தீங்களா, இப்போ நாம் இதில் சீரகம் அப்புறம் உப்பு கண்டிப்பாக சேர்க்கணும். சரிங்க, இதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து நம்ம உடனடியாக வந்து ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம அப்புறமா சேர்க்க வேண்டியது இருக்குது, நாம் அப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுட்டோம். இப்போ அடுத்து நம்ம பண்ண போகிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சீரகம். நான் எல்லாமே எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு எடுத்து வச்சுருவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நமக்கு மிஸ் ஆகிடும்.
வீடியோ எடுக்க வந்தால் எப்போ பாரு எனக்கு இருமல் வருது, என்னன்னே தெரில. பார்த்தீங்களா? பாருங்கள், போட்டாச்சு. நாம் இப்போ இதை அழகாக மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். மூடி வச்சு மிக்சியில் நாம் அரைச்சிடுவோமா? பாருங்கள், நாம் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப சுவையாக இருக்கும் உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது, ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் நம்ம தீஞ்சு போகாமல் இதை வந்து நல்லா சுட்டு எடுக்கணும். ஊத்தப்பம் நல்லா சுட்டு எடுக்கணும். பாருங்கள், நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா? உளுந்து நமக்கு எப்படி அரையுமோ அதே மாதிரி சூப்பராக நல்லா புஸ்ஸுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நாம் இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இதில் நாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுப்போம். நம்ம கடைசியில் இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா தயிர் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம உடனடியாக பண்ணுறதுனால நம்ம இது தயிர் சேர்த்து தான் பண்ணணும். அதனால் நல்லா கொஞ்சம் தயிர் கொஞ்சம் நல்லா ஒரு 100 கிராம் மேலே கொஞ்சம் 100-150 கிராம் தயிர் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ சிறுபருப்பு, அதுக்கப்புறம் அவ்வளோ காய்கறியெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து தயிர் வந்து அவ்வளோ தயிர் தேவைப்படும். பார்த்தீங்க இல்லையா, ஒரு 100லேருந்து 150 கிராம் வந்து நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம அதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ நாம் இந்த எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கொத்தமல்லி நாம் இதில் சூப்பராக நம்ம இதில் கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். அடுத்தது குடமிளகா சேர்க்க போகிறோம். நான் பச்சை மிளகாவை அரைச்சிட்டதுனால நான் வந்து குடமிளகா தான் நான் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் துருவல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கேரட் துருவல் வேணுமோ போட்டுக்கோங்க. போதும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய ஆயிடுச்சுன்னா நம்மளால் வந்து வெறும் காய்கறி மாத்திரம்தான் அதில் இருக்கும். அதனால் நமக்கு போதுமானது. மீதியை நம்ம எடுத்து வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது டிஷ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்க்கணும் இல்லையா.
கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் இஞ்சி போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம் நாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ தண்ணி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப திக்காக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப தண்ணியாக நம்ம ஊற்றுனா நம்மளால் வந்து எடுக்க முடியாது. கொஞ்சம் நல்லா பஃப்பாக இருக்கணும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா பஃப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நாம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணோம், மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்களா இப்படி இருக்குது. பச்சரிசி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இதில் மாவு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரைஸ் பவுடர் இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் போடுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு சொரக்காய் சேர்த்துருக்கோம், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, தயிர் வேறு ஒரு கப்பு தயிர் வேறு சேர்த்துருக்கோம் நம்ம. அதனால் வந்து அது கொஞ்சம் லூஸாக இருக்குது நமக்கு. நீங்கள் வந்து அப்படியே ஊற்றுறதா இருந்தால் ஊற்றுங்க. கண்டிப்பாக அப்படி ஊற்றும் போது ஸ்லோவில் வச்சு தான் நம்ம ஸ்லிம்மில் வச்சு தான் பண்ணணும். இல்லைன்னா நமக்கு வந்து அது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நமக்கு எடுக்க முடியாமல் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு அரை கப்பு மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு 50 கிராம் அந்த மாதிரி வந்து நாம் பச்சரிசி வந்து இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். சரியா? பச்சரிசி சேர்த்துட்டு இதை வந்து நாம் கலக்கி எடுத்துக்கலாம். சும்மா நம்ம கொஞ்சம் கட்டிக்காக, நீங்கள் வந்து கட்டியாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா தயிர் சேர்க்கும் போது நமக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷ் நம்ம பண்ணும்போது கல்லில் வந்து மற்ற தோசையை மாதிரி தோசை மாதிரிலாம் சட்டுன்னு வராது. அப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸ்லோவில் வச்சு தான் நாம் வந்து இதை வந்து சுட்டு எடுக்கணும். நம்ம அவசரப்பட்டெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த டிஷ் நம்மளால் பண்ண முடியாது. கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இந்த தோசையை வந்து சுடுறதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன பண்ணலாம், தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம். நாம் இந்த மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம போயிடுவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நாம் கொஞ்சம் நல்லா இதை கிண்டி வச்சுக்கலாம். பொதுவாக நம்ம வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா அவல் கொஞ்சம் நல்லா மெலிசான அவல் இருக்கு இல்லையா, அந்த அவல் வந்து ஒரு கப்பு நாம் எடுத்துட்டு அந்த அவலை வந்து நம்ம வாஷ் பண்ணி இதில் போட்டு அரைச்சிட்டா நமக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக திக்காக கிடைக்கும். இது இல்லை நம்ம வந்து ரவை போடலாம். ஆனால் அந்த ரவை எல்லாம் போட்டோன்னா நமக்கு ரஃப் ஆகும். நமக்கு வந்து ஊத்தப்பம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மெத்து மெத்துன்னு இருக்கும், இட்லி மாதிரி கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ரொம்ப சத்தானது. இப்போ நாம் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம இதை வெல்லம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்க இல்லையா, நான் சொல்ல மறந்துட்டேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் பார்த்தீங்கன்னா பாதி அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். 2 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். தேங்காவை போட்டுருவோம். இப்போ கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பூண்டு பார்த்தீங்க இல்லையா, பூண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பூண்டு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் 2 போட்டிருக்கேன். இப்போ அடுத்து நம்ம கொஞ்சம் போல் சீரகம் சேர்க்க போகிறோம். சும்மா கொஞ்சமாக சேருங்க, நிறைய சேர்த்துட்டிங்கன்னா ஸ்மெல் வரும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். இதுதான் வந்து இந்த ஊத்தப்பத்துக்கு வந்து நமக்கு உகந்த ஒரு சட்னியாக இருக்கும் நமக்கு. இதை வந்து நாம் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நாம் இப்போ வந்து பச்சரிசி மாவை போட்டு நம்ம கரைச்சி வச்சுட்டோம். தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ நான் மிக்சியில் கொஞ்சம் போய் தேங்காய் அரைக்க போனேன் இல்லையா, இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் நம்ம போடும்போது வந்து வீடியோ பெருசாகும் அப்படின்றதுனால ஷார்ட்டாக பண்ணி காமிச்சிட்ருக்கேன் பாருங்க. இப்போ நாம் இந்த வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்துட்டோன்னா அதோடய ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் சேர்க்கலை. ஏன்னா இது வந்து நம்ம அரைச்சிட்டு உடனே பண்ணுறதை விட கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நாம் மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு நம்ம இதை எடுத்து பண்ணும்போது கொஞ்சம் நல்லா நமக்கு பஃப்பாக கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம பச்சரிசி மாவு அதில் கலந்துருக்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் இருக்கும். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சொரக்காய் இது எல்லாமே வந்து நீர்ச்சத்தான பொருள், நமக்கு ரொம்ப நீர்த்து போகக்கூடிய ஒரு பொருள் இல்லையா. அதனால் நம்ம அதில் வந்து ஒரு 50 கிராம் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்துட்டு உருளைக்கிழங்கு போடலை அப்படின்னா நாம் என்ன பண்ணலான்னா நீங்கள் அது கூட சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஸ்லோவில் வச்சு தான் இதை வந்து நாம் இந்த ஊத்தாப்பத்தை நம்ம ரெடி பண்ணி நம்ம எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் சட்னியை வந்து தேங்காய் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நாம் எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். இங்கே வந்து தோசைக்கல்லை நம்ம அடுப்பில் வச்சுருவோம். இப்போ தோசைக்கல் நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தோசை தான் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நாம் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெல்லம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கிறது வந்து தேங்காய் சட்னியை விட நமக்கு வந்து நாட்டு சக்கரை சொல்லுவோம் இல்லையா, நாட்டு சக்கரை அது வந்து ரொம்ப ரொம்ப சுவையும் ரொம்ப ஒரு அதுக்கு அது சொல்லவே அளவாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அது சொல்லும் போதே நாக்கு வந்து ரொம்ப இதுவாகுது, எச்சில் ஊறுது. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் நாட்டு சக்கரை வச்சு நீங்கள் சாப்பிடும்போது. ஏன்னா காய்கறியினுடைய வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனம், அவ்வளோ ஒரு சுவை இருக்கும் அந்த ஊத்தப்பம். அடுத்தது வந்து நாம் இதை வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் காயிற நேரம் வரைக்கும் தான் நம்ம பேசியிருக்கோம்.
இதுக்கு நடுவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து தான் நாம் அதை தோசை மாவு வந்து நம்ம கரைச்சிருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், வெங்காயத்தை வந்து நான் இந்த நெய்யில் கொஞ்சம் முக்கிட்டு இதை வந்து தேய்ச்சிக்கிறேன். ஏன்னா நமக்கு நான்ஸ்டிக் தவாவாக இருந்தாலும் கூட பாருங்கள், நிறைய நம்ம சுட்டு சுட்டு நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது இங்கே ஆயில் வந்து நமக்கு காஞ்சிடுச்சு. நாம் இப்போ இந்த ஆயிலில் வந்து கடுகு போட்டுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா கடுகு போட்டாச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா இந்த மாதிரி நம்ம ஸ்டவ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நமக்கு பார்த்திங்களா ஒரு அருமையான சட்னிக்கு ஒரு தாளிப்பு நம்ம போட்டுட்டோம். இப்போ இந்த தாளிப்பை நாம் எடுத்து இங்கே பாருங்க, தேங்காய் சட்னியில் ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, நமக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டுட்டேன். நான் சட்னிக்கு தேவையான உப்பு நான் போட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டு கரெக்டாக பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, நமக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. வெல்லமும் நமக்கு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நம்ம இந்த மாவை தோசை ஊற்றிக்க போகிறோம். நான் வெங்காயம் வச்சு உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன் நான். இப்போ நாம் இதை ஊற்றிட்டு பாருங்கள், இப்போ வந்து நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை ஊற்றி நம்ம ரொம்ப வந்து தடவக்கூடாது. இவ்வளோதான். இப்படி வச்சுட்டு நாம் இதை பாருங்க, சுற்றி நாம் கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுக்கலாம். அப்போ தான் இது வந்து நமக்கு எடுக்க வரும். உங்களுக்கு நான்ஸ்டிக் தோசைக்கல் வந்து புதுசாக இருந்ததுன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் அது. பாருங்கள், மூடி வச்சு ஸ்லோவில் வைங்க. கொஞ்சம் டைம் கண்டிப்பாக இது எடுக்க தான் செய்யும். கொஞ்சம் நம்ம இது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நம்ம இந்த தோசையை நம்ம சுட்டு எடுக்கணும். இப்போ நாம் தோசையை எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நம்ம எடுக்கணும். பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருந்ததுனால, மாவில் நல்லெண்ணெய் ஊற்றிருந்ததுனால நமக்கு இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துடுச்சு. பாருங்க, பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு அப்புறம் வந்து சொரக்காலாம் நீங்கள் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே வந்துடும். அது சப்போஸ் நீங்கள் அதெல்லாம் போட்டுட்டோம், நமக்கு வந்து தண்ணி ஆயிடுச்சு. ஏன்னா மோர் நம்ம தயிர் கண்டிப்பாக சேர்க்குறோம் இல்லையா? தயிர் இல்லைன்னா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு இந்த கஷ்டம் கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ வந்து தக்காளியினுடைய அந்த தக்காளி வந்து நமக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து மோர் ஊற்றணுன்ற அவசியமோ கட்டாயமோ நமக்கு கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு நம்ம கொஞ்சம் ஆயில் நல்லா தாராளமாக நம்ம ஊற்றி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல், இது ரொம்ப நேரம் நம்ம விட்டுட்டோம்னா உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால தீஞ்சிரும் நமக்கு. திருப்பி போட்டு பார்க்கலாம். நல்லா வேகட்டும். ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா, நல்லாயிருக்கு, வேகட்டும். நீங்கள் பச்சரிசி மாவு இல்லையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். பச்சரிசி மாவு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காய் வந்து தயிர் ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. அதுக்கு பதிலாக தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு தண்ணியே விடாமல் நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்த வித சிரமமும் நமக்கு வராது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் நம்ம கொஞ்சம் புரட்டி போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஸ்லிம்மில் இல்லை பார்த்தீங்களா, தைரியமாக என்ன பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டேன். அப்போ நல்லெண்ணெய் நம்ம ஊற்றி போட்டதுனால நமக்கு ஒட்டாமல் கிடைக்கிது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து நாமளாக வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணிக்கணுமே தவிர இதெல்லாம் நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பார்த்தீங்களா, நான் நிஜமாகவே பயந்துட்டேன் நான். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். சரிதான் உங்களுக்கு. நான் வந்து என்ன பண்ணுவேன், எப்போவுமே நல்லா வந்து நமக்கு சக்க சவையல் இது கிடைக்கணும், தீயவும் கூடாது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கரண்டி வச்சு நல்லா இப்படி பண்ணிப்பேன். இப்போ நாம் அடுத்தது பழையபடி என்ன பண்ண போகிறோம், இன்னொரு தோசை போட்டுக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வச்சு தான் நான் இதை பண்ணுறேன். ஏன்னா வெங்காயம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது தோசை நம்ம போடும்போது நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அது இலகி வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது கொஞ்சம் தயக்கம் இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது போடும்போது அந்த தயக்கம் எனக்கு இல்லை பார்த்தீங்களா. ஒட்டிட்டு வருமோ ஒட்டிட்டு வராமல் இருக்குமோ அப்படின்னு உண்மையிலேயே நான் பயந்துட்டேன் தான். பார்த்தீங்கன்னா நமக்கு அது வரலை. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய டேலண்ட்டு தான்.
எல்லாருக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து டேலண்ட் இருக்கும். நம்ம ஒன்று செய்யும்போது செய்ய செய்ய நமக்கு இதெல்லாம் வரும். கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் நெய் தான் எடுத்திருக்கேன். நான் உங்ககிட்ட சொல்லலை இல்லையா, நான் நெய் தான் போட்டிருக்கேன். நெய் போடும்போது தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா வந்து இது வந்து நீங்கள் எதுவுமே தேவையில்லை, தேங்காய் சட்னி நாட்டு சர்க்கரை இல்லாமலே நீங்கள் இதை சாப்பிட்லாம். சுவையாக இருக்கும், சத்தாக இருக்கும். நீங்கள் திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா வந்த உடனே நீங்கள் கொஞ்சம் சிறுபருப்பு எடுத்து ஊற வச்சிட்டிங்கனாலுமே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை முடிஞ்சிடும். இதை கொஞ்சம் வேகட்டும், நம்ம கொஞ்சம் மூடி வச்சு வேக வைப்போம். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்து அடியில் பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு பயம்தான் எனக்கு. பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவையை ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கறது இது. சொரக்காய் வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு நீர் ஒரு காய் வந்து நீர் காய் தான் அது. அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான நீர்களையும் நமக்கு எடுத்து கால்களெல்லாம் நிறைய பார்த்திங்கன்னா உப்புனால் வந்து நிறைய பேருக்கு வந்து கால் வீங்கி போயிடும். பார்த்தீங்க இல்லையா, கொஞ்சம் தீஞ்சிருச்சு. நான் என்னன்னா கொஞ்சம் பேசிக்கிட்டே விட்டுட்டேன் பாருங்கள். தீயெல்லாம் கொஞ்சம் கலர் இது வருது. இப்போ நம்ம நல்லா இப்படி பண்ணிட்டு நம்ம நெய் எடுத்து சும்மா 2 சொட்டு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நிறைய இல்லை, கொஞ்சம் சும்மா கொஞ்சம் போல். ஏன்னா நம்ம 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து அதில் ஊற்றி நாம் கிளறி தான் நம்ம ஊற்றிட்டுருக்கோம். பாருங்கள் மாவு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம அரைச்சிருக்கோம். நீங்கள் அதே போல் பண்ணுங்கள். ஜீரகத்தை அரைச்சிருங்க, பூண்டு இஞ்சி நல்லா அரைச்சிருங்க, மஞ்சத்தூள் உப்பெல்லாம் கலந்து நல்லா ஜீரகத்தையும் அரைச்சிருங்க. நம்ம கேரட் போட்டிருக்கோம், அப்புறம் வந்து பச்சை மிளகாவை போட்டு அரைச்சிருக்கோம். நம்ம உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் வந்து இதை இப்போ ஹையில் தான் வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு மறந்துட்டேன் பார்த்தீங்க இல்லையா, ஸ்லோவில் வைக்கணும், நான் மறந்துட்டேன். நான் பேசிக்கிட்டே என்ன பண்ணிவிடுவோம், நம்ம மறந்துடுவோம். நல்லா செக்கச்சவேல்னு தான் இருக்குது. இது ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போடுறதுனால. இல்லைன்னா நமக்கு இந்த அளவுக்கு வந்து கலர் கொடுக்காது. உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு தெரியும் இல்லை, நல்லா சுவையானது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா வாசனை ரொம்ப நல்லா தூக்கலாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா. இதில் வந்து கேழ்வரகு மாவு, கம்பு மாவு இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது வந்து நமக்கு நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், நான் வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து சீக்கிரமாக நமக்கு இதை வந்து எடுக்கிறதுக்காக தான். எனக்கு ஒரு பயம் இருந்தது, ஏன்னா வெறும் சிறுபருப்பு இல்லையா, தண்ணியாக இருந்தது கொஞ்சம். என்னடா பண்ணுறது, வருமா வராதா, சரி என்னடா இது நம்ம வீடியோ எடுத்துன்னு இருக்கோமே அப்படின்னு கொஞ்சம் பயந்தந்தான். பாருங்கள், ஒன்று சாப்பிட்டாலுமே நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதில் நமக்கு கிடச்சிரும். பாருங்க, இப்போ தைரியமாக வந்து பெருசாக போட்டு ஆரம்பிச்சிட்டேன் பார்த்தீங்களா. இதுதான் நம்ம வந்து நம்ம கையில் தான் இருக்குது. குக்கிங் அப்படின்றது வந்து ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்கவங்க திறமைகளையும் கைப்பக்குவத்தையும் நம்ம சேர்த்து காமிக்கும்போது தான் இந்த ரெசிபியினுடைய சுவை வந்து நம்ம அதிகமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சத்தான ஒரு டேஸ்டான ஒரு தோசை. இதோடு நான் வந்து நிறுத்திக்கிறேன். நான் ரொம்ப நேரம் உங்களுடைய நேரத்தை நான் எடுக்க விரும்பலை. இதே மாதிரி நாம் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய ஊத்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. நான் சின்ன சைஸாக போட்டு அதுக்கப்புறம் தைரியமாக பெரிய சைஸாகவும் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், இது பாருங்கள், சின்ன சின்ன சைஸாக இருக்குது, இது கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ணலாம் பாருங்கள், பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு தேங்காய் சட்னி ரொம்ப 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 சுவையாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே வந்து நீங்கள் வந்து இப்போ நேராக வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்வாக இருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் நம்ம வந்து ரிலேஷன் வந்துட்டாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம வெல்லம் வந்து இங்கே வச்சுருக்கோம். ஏன்னா குழந்தைகள் வந்து வெல்லம் வந்து ரொம்ப நல்லா அடை இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வெல்லம் வச்சு ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு ருசியாகவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள், இதுதான் நம்மளுடைய உருளைக்கிழங்கு, சொரக்காய், கேரட் எல்லாம் சேர்ந்த ஒரு வெஜிடபிள் ஊத்தப்பம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக எவ்வளவு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நல்ல சத்தான ஒரு வேகமாக ஒரு ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான் வந்து நான் ரெசிபி தான் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோடு உங்களை வந்து விரைவில் சந்திக்கிறேன். Thanks for all.